பொய் பிரச்சாரங்களை மீறி கரூர் தொகுதி மக்கள் தனக்கு மகத்தான வெற்றியை கொடுத்துள்ளதாக காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட ஜோதிமணி தெரிவித்துள்ளார். கரூர் மக்களவை தொகுதியில் வெற்றி பெற்ற ஜோதிமணி மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் தங்கவேலுவிடம் வெற்றி சான்றிதழ் பெற்றார். அதனைத் தொடர்ந்து கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானா அருகில் அமைந்துள்ள முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா மற்றும் காமராஜர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார்.
நாங்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தையும் நடத்தியிருக்கோம். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் நடந்தே போயிருக்காங்க. அதற்கப்புறம் நாங்கள் ஈஸ்ட் வெஸ்ட் யாத்திரையும் தலைவர் தொடர்ந்து நடத்தினாங்க. இன்னைக்கு மணிப்பூர்ல ரெண்டு சீட்டுகளுமே காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த மணிப்பூர்ல அவ்வளவு கொடுமையை பாஜக இழைத்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஒரு இந்தியாவில் இருக்கிற முதலமைச்சர்களையே ஒரு மகத்தான வெற்றியை ஈட்டின ஒரு முதலமைச்சராக நாற்பதுக்கு நாற்பது அந்த வெற்றியை அவ்வளவு எளிதாக நாங்கள் கை நழுவ விட்டுவிட மாட்டோம். மிக
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.